ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைப்பூவை வச்சு சூப்பரான வித்தியாசமான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு நான் ஒரு பாதி வாழைப்பூவை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணி இல்லாமல் வெடிகட்டி ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மொத்தத்தையும் இந்த வாழைப்பூவில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கடலை மாவு ஒரு கப் அளவு நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி நமக்கு தேவைப்பட்டதுன்னா மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு இட்லி தட்டில் நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மிக்ஸ் பண்ணதை உருண்டை பிடிச்சி நான் இட்லி தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ நான் முன்னாடியே ஸ்டவ்வை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நான் உருண்டை பிடிச்சி இட்லி தட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னொரு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்பும் போட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நான் வதக்கிக்கிறேன். இது கூடவே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இந்த கிரேவி நீங்கள் சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டு நல்லா நம்ம குழைய வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நத்த நத்தையாக இருக்குது, அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம எப்போவுமே வாழைப்பூவில் வடை செஞ்சுருப்போம், கூட்டு மாதிரி செய்வோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்கல. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும். அதுக்குள்ளே இந்த நம்ம வேக வச்ச வாழைப்பூ உருண்டையும் நல்லா வெந்துடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ வந்து இந்த குழம்பும் நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து இந்த வாழைப்பூ உருண்டையை போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்து நல்லா நம்ம அதுலேயே அந்த குழம்புலையே வேக வச்சு திக்கானதும் நம்ம இறக்கணுன்னா சூப்பரான வாழைப்பூ உருண்டை கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வாழைப்பூவை மிக்ஸ் பண்ணதை வேக வைக்காமல் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து சூடான எண்ணெயில் பகோடா மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வாழைப்பூ பகோடாவும் ரெடி ஆயிடுச்சு, வாழைப்பூ உருண்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.